நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
தக்காளி இது ஏன் இடம்டா, தூரப்படா. டேய் இது ஏன் இடம்டா, நீ தூரப்படா. சொன்னா கேளு மாப்பிள்ள, 5 வருஷமா நான் தான் இங்க இருக்கேன். ஐயோ மாட்டிக்கிச்சே, என்ன மாப்பிள்ள பண்றது? ஐயோ வயிறு முட்டிக்கிச்சே, இப்போ எப்படி கால் எடுக்கிறது?
மாட்டிக்கிச்சே மாட்டி.
என்ன இது, இந்த ஆப்பிள கடிக்கவே முடியல, உருண்டுகிட்டே இருக்கு. ஏண்டா மகனே, நம்ம குலப்பெருமையை காப்பாத்துறா. நாய் தேங்காய் உருட்டுற மாதிரி உருட்டிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நல்லா பாரு எப்படி கடிக்கிறேன்னு. கடிச்சு போடுறேன், நல்லா தின்னு, என் மானத்தை வாங்காத.
ஓ, நீ அப்படி வரியா?
நாக்கெல்லாம் எச்சி ஊறுதே. நல்லா மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் கரம் மசாலாவும் போட்டு வறுத்து சாப்பிட்டா எப்படி இருக்கும்? என்ன டேய் சின்ன பையன் பார்த்துட்டு போறான்னு விட்டா மசாலா போடுவியா?
தெரிக்க.
சரியா படுக்க கூட தெரியல. நீ எல்லாம் உயிரோட இருந்து என்னத்தை சாதிக்க போற? அப்படியே போய் செத்துரு.
குத்துனது நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாது, அதான்டா நட்பு.
ஏன்டா மூஞ்ச தூக்கிட்டு உட்காந்துருக்க? வாடா சாப்பிட போலாம். அந்த பழைய கஞ்சி ஊத்தி ஊத்தி என் நாக்கு செத்து போச்சு, நீயே போய் தின்னு. உனக்காக பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன்டா, சரி வா போலாம் அப்படின்னு நினைச்சேன். படாங்கோ ஐயங்கோ. வெளியே சுத்த ஓசியில சைக்கிள் வாங்கிட்டோம். என்னோட ஆளை ஏத்திட்டு போலான்னு பார்த்தா சீட்டு சின்னதா இருக்கு. பத்தாத்துக்கு அவ வேற திம்சு கட்டையாட்டம் இருப்பா. அவ கேட்டா என்ன சொல்றது?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
யார் அவன் இத்த தண்டி உட்காந்துருக்கான்? இவன் இருக்கிறது தெரியாம நம்ம உள்ள வந்துட்டோமே. நம்ம இந்த இடத்த விட்டு நவுந்தா கடிப்பானா இல்ல அடிப்பானா? டேய் பயப்படாதடா, நானும் உன்ன மாதிரி தான் ஆட்டை போட தான் வந்தேன்.
விடியறதுக்குள்ள எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு ஓடி போயிருவோம். அட நாதாரி பயல, இவ்வளவு நேரம் களவாணி போய் சாவகாசமா வச்சிருந்தான்.
டே மச்சி, என்னடா இது பாக்குறதுக்கு புதுசா இருக்கு?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறானி. ஐயோ,
நானே அது தெரியாம தான் தலையில தட்டிக்கிட்டு இருக்கேன். வந்துட்டாரு என்னது நொன்னதுன்னு மூடிக்கிட்டு போடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். அடியே அடியே நில்லுடி, எங்கடி போற? நீ எங்க போனாலும் நான் உன்னை விட மாட்டேன். அச்சச்சோ, பொறுக்கி பையன் நம்மளை துரத்துறானே. கடவுளே, இவங்கிட்ட இருந்து என் கற்பை காப்பாத்து. சொல்லிக்கிட்டே இருக்க, வேகமா போற, ஓவர் டேக் பண்ணி முன்னாடி வர. இந்த நாதாரி நம்மளை துரத்தலையா? என்னடி பண்ற? மூஞ்சில பட்டி டிங்கரிங் பாக்குறியோ? ஏய் என்னடி மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது. என்னடா சொன்ன? நான் வியாபாரம் ஆக மாட்டேனா? அப்புறம் மச்சான் எப்படி இருக்க? அப்படியே போட்டானா யாருக்கு யாரில்ல மச்சான்?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
உங்க அக்கால நான் கட்டியிருக்கேனா, என் அக்கால நீ கட்டியிருக்கியா? பகுந்துருவ பாத்துக்க. ஐயோ, என் பொண்டாட்டி ராட்சசி கிட்ட மாட்டிக்கிட்டு போற அவஸ்தை இருக்கே. ஏய் யாரா அந்த ஃபிகரு? அழகா இருக்காளே. ஐ ஜிகிடி, நீ என்ன சிங்கிளா? சிங்கிளா இருந்தா என்ன, டபுளா இருந்தா உனக்கு என்ன? சிங்கிளா இருந்தா லவ் ப்ரொபோஸ் பண்ணலாம் தான். ஐயா உன் பொண்டாட்டிய கூட உனக்கு அடையாளம் தெரியல, வீட்டுக்கு வாடியே வச்சுக்கிறேன். அம்முக்குட்டி நீ தானா? இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கியே.
ஏ மச்சான் இங்கே பாரு, இங்கே ஒருத்தன் ஆமா ஆய் போகிற மாதிரி உட்காந்துருக்கான். ஐயோ இவனுங்க வேற கக்கா போகிற இடத்தெல்லாம் காவை காக்குறானுங்களே, தூர போங்கடா கூச்சமாக இருக்கு. பாரு இங்கே ஒருத்தன் எப்படி எட்டி பார்க்குறான்னு.
ஏண்டா வெறுமண்ணை போட்டு இந்த பிராண்டு பிராண்டு?
முதலாளி, இந்த கல்லையாவது விட்டு போவீங்களா?
விட்டுட்டு போறதுக்கு எங்களுக்கு என்ன பைத்தியமா?
இவனுங்க சரியான மடப்பயலுங்க. இவனுங்களை விட்டா இதை கூட கிண்டி பார்த்துருவானுங்க, எடுத்து மூடிட வேண்டியதுதான். ஐயோ அவசரமாக பொண்ணு பார்க்க போகும்போது தான் அந்த வண்டி மக்கார் பண்ணுது. இன்ஜின் எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஏன் வண்டி நின்று போச்சு?
பழைய இரும்பு சாமா ஈயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
கொஞ்சம் நஞ்ச இருந்த மானத்தை இவன் வாங்கிட்டான்.
அண்ணே
டேய்,
யார் யா இவன் டான்ஸ் ஆடிக்கிட்டு போயிட்டு இருக்கான்? ஓனர் விருந்து கூப்பிட்டானா அதான் சந்தோஷமா போய்கிட்டு இருக்கான். அடப்பாவி, சண்டேன்னு தெரியாம அவன் பாட்டுக்கு ஆடிக்கிட்டு போயிட்டு இருக்கான்.
ரெண்டு வாத்து எடுத்துட்டு போய் தான் இன்னைக்கு வாத்து பிரியாணி பண்ண போறோம். ஸோ வாங்க வீடியோ போலாம்.
இவளை லவ் பண்ணதும் போதும் வெளியெல்லாம் தாண்ட வேண்டியதா இருக்கு.
ஏழு கடல் தாண்டித்தான் ஏழு மலை தாண்டித்தான் என் கருத்து மச்சான் கிட்ட ஓடி வரும் மனசு.
இல்லே யாரா அவன்? அந்த பாட்டை கொஞ்சம் நிறுத்துறா. வேலியை தாண்டவே நாக்கு தள்ளுது, இதுல மலையை தாண்டுறாங்களாம். இப்போ நமக்கு தான் கொடுக்க போறான். கல்லஞ்சக்காரன் கரையிறானா இப்படி வெறுக்கி வெறுக்கி பார்க்க வச்சுட்டானே. திங்கிறத பாரு, மாடு மாதிரி லவ்க்கு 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 லவ்க்குன்னு. பாபூச் மம்மி அவன் கூப்பிட்றான் போட்டுமா? அவனை நம்பி போயிடாதீங்கடா, 1500க்கு வித்துருவான்.
No, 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 no.
Hi friends, கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். எக்கோய் பழம்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, வந்து வாங்கிட்டு போக்கா. போறா பாரு சப்ப முக்கிய, இதை விற்கலன்னா இன்னைக்கு சோறு கிடைக்காதே. அட வாக்கா வாக்கா, இந்தாக்கா கவரு, அப்படியே அள்ளி போடு. வாங்கினதுக்கு ரொம்ப நன்றிக்கா, துட்டு போடாமல் போயிடாத, அப்புறம் ஒரு வாரம் பட்டினி போட்டுடுவா. அப்புறக்கா தெரியாமல் உன்னை கிண்டல் பண்ணிட்டேன், மன்னிச்சிடு, மாமாவை கேட்டேன்னு சொல்லு. என்ன இவனுங்க ரெண்டு பேரும் இவ்வளோ ஃபயர் விட்றானுங்க? போ உள்ளே போ, அவனை போய் அடிச்சிட்டு வா.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
வாஸ்து சரியில்லை, வா நம்ம போகலாம். ஏண்டா நாய்களா, நான் பாட்டுக்கு செவனேன்னு போய்கிட்டு இருந்தேன், உங்க ரெண்டு பேர்த்த சோத்து சண்டையில் என்ன ஏன்டா ரவுண்டு கட்டுறீங்க? என்ன மச்சான் சோறு போடுறோன்னு கூப்பிட்டு நம்ம கக்காவை நமக்கே போட பார்க்குறான்.
அடே பேயில போமா. இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
ஆமாடா, பார்க்கும்போது வாந்தி வாந்தியா வருது. அடே ஓவரில் வேற வைக்கிறான். நான் கிளம்புறேன்டா சாமி. எங்க நம்ம கூண்டை காணோம்? இங்க பாரு, கூண்டு இங்கே இருக்குது. அந்த மூதேவி எங்க போய் தலை வரான் பாரு. வீடெல்லாம் முட்டி மோதிட்டு வரட்டும், நம்ம போய் படுத்து தூங்குவோம்.
யோ ஓனரே, நான்லாம் இறங்கி நடந்தா எல்லாரும் பேண்ட்டில் உச்சா போயிடுவாங்க. அவன் என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான், அவன் என்னன்னு கேளு. ஐயோ புலி, யோ தள்ளியா, இந்த சில்லற பையன்கிட்டலாம் நான் சண்டை போடுறதா?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போ.
ஏய் கொஞ்சம் தள்ளி கடிடி. ஆ, என் நாக்க கடிச்சிட்டா.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
இவன் தாயா குட்டையா வெள்ளையா ஒருத்தன் அந்த பக்கம் வந்தானா? நான் யாரையும் பார்க்கல. என்ன நமக்கு திடீர்னு வெயிட் கூடுது? எலே, நீ எங்க போனாலும் விட மாட்டால. சரி அதுவும் பார்க்கலாம். ஐயோ பேசிட்டேனே.
இங்கதான் இருக்கியா? ஏய், ஓட்ட வழியா ஓடுறியா?
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் எப்படி இப்படி ஒத்துமையா இருக்கானுங்க? உள்ள பூந்து பிரிச்சு விடுவோம். டேய் தள்ளுங்கடா. டேய் தம்பி வந்துட்டான்டா சகுனி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
என்னடா விளையாட போறேன்னு சொன்னீங்க, அப்படியே நின்றுட்டீங்க. கதவு மூடி இருக்கியா? திறந்ததா இருக்கு, வாங்கடா. சை, இவ்வளோ நேரம் நம்ம கண்ணாடியில நினைச்சோம். டேய் வேணாடா, போகாத, கண்ணாடியில் இடிச்சுக்குவேன். போடா லூசு, உன் பேச்சை கேட்டு அரை மணி நேரம் உள்ளே இருந்த பாரு. என்னாச்சு நமக்கு? நம்ம கண்ணுக்கு மட்டும் கண்ணாடி மாதிரியே தெரியுது. தாண்டி போவோம். என்னடா அது மூடி இவ்வளோ டைட்டாக இருக்குது, இந்த பாட்டில் திறக்கவே முடியல. இவ்வளோ கஷ்டப்படுறேனே, வீட்டில் ஒருத்தன் இருக்கான் தண்டச்சோறு தின்னுட்டு வந்து ஹெல்ப் பண்ணுறானா?
ஓரளவுக்கு மேல்தான் நாம் பொறுமையை கையாள முடியும்.
கிளவி கொஞ்ச நேரம் சும்மா இருந்தா பொறுக்காதே. வே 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 வேன்ட்டு. ஹை ஜாலி ஜாலி ஜாலி, கோடலி விட்டாச்சு. இனி 2 மாசத்துக்கு ஜாலி தான். அடி கிறுக்கு போயம்மா அவனை வந்து தலைமையில ஏறுற.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? 10 பைசா கிட்ட போடா.
இந்த சைத்தான் இன்னும் 2 மாசத்துக்கு எப்படி வச்சு சமாளிக்கிறதோ. மச்சி மச்சி, எப்படி தான் இவனுக்கு தெரியுதோ? சாப்பிடும் போதெல்லாம் வந்துடுறான். என்ன மச்சி பையன் சாப்பிட்றியா? இல்லை பால் கறக்குறேன். என்ன மச்சி எப்போ பார்த்தாலும் உனக்கு கிண்டல் தான். ஏலே நீ எப்படி நடிச்சாலும் ஒரு துக்குடா கூட கிடைக்காது, ஏஞ்சி போல. இங்கே பாரு, ஏதோ ஒரு நாய் வீடு வீடாக பிச்சை எடுக்க தட்டு தூக்கிட்டு கிளம்பிருச்சு. ஆமாம், நான் இங்கே பிச்சை எடுக்கிறேன், நீ வெளியே எங்கேயாவது போய் பிச்சை எடுக்க போற. போடா.
ஆமா, நீ பெரிய ஜமீன்தாரு, ஒன்னு இருக்கு சொல்றக்கு. வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.